கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. லூக்கா இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் இன்று என்று நாம் தொடர்ந்து அந்த நற்செய்தியை குறித்து படித்து தெரிந்து கொள்ளலாம். எல்லா ஜனத்திற்கும் ஒரு செய்தி நன்றாக இருக்குமானால் அது நற்செய்தி. இங்கு முதலாம் அதிகாரத்திலே யோவானை எலிசபெத் பெற்றெடுக்கிறார்கள். அப்பொழுது எலிசபெத்திற்கு மிகுந்த சந்தோஷம். அவளோடு கூட இருந்த அயலகத்தார், பந்து ஜனங்கள் எல்லாரும் அவளுடனே கூட சந்தோஷப்பட்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆனால் இங்கு இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு மரியாளுக்கு மாத்திரமல்ல, அவர்களை சுற்றியிருந்தவர்களுக்கு மாத்திரமல்ல, எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற செய்தியாகவே இருந்தது. இந்த கிறிஸ்து பிறந்தது அங்கு யூதர்களுக்கு தெரியவில்லை. சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை பார்த்து வந்தார்கள். ஆனால் மெய்ப்பனுக்கு தேவன் தூதனை அனுப்பி தெரியப்படுத்தினார். பேதைகளாய் இருந்தாலும் திசை கெட்டு போக விடாத தேவன் அங்கு மெய்ப்பர்களுக்கு தன்னுடைய பிறப்பை அறிவித்து அந்த நற்செய்தியை சொன்னார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்று ஆவியிலே பிறந்தவர்கள், ஆவியிலே புதிதாய் பிறந்தவர்களுக்கு இந்த கிறிஸ்துவினுடைய பிறப்பு நற்செய்தி, அது அவர்களுக்கு அனுபவமாக்கப்பட வேண்டிய வேத பகுதி. ஆனால் ஆவிக்குரியவர்களாய் இருக்கிற நாமும் இன்று அநேக நேரத்திலே அதையே பார்த்து கொண்டு இருக்கிறோம். கிறிஸ்து தமக்காக இந்த உலகத்திலே வரவில்லை, எனக்காக வந்தார், எனக்காக பாடுபட்டார், எனக்காக மரித்தார், எனக்காக இரத்தம் சிந்தினார், எனக்காக உயிர்த்தெழுந்தார், எனக்காக மீண்டும் வருவார் என்ற இந்த நற்செய்தியை நாம் அறிந்தவர்களாய் அறிவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்மிடத்திலே ஒவ்வொரு நாளும் பிறக்க வேண்டியது பரிசுத்தம் என்று ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகவே நாவிக்குரியவர்களாகிய நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்பட வேண்டிய ஒவ்வொரு காரியமும் பரிசுத்தம் உள்ளதாய் இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவை எப்படி பார்க்கிறவர்களாய், அப்படி எப்படிப்பட்ட நற்செய்தியை நாம் கொண்டு போக வேண்டும் என்றால், கிறிஸ்து எனக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார், எனக்காய் பலியானார், எனக்காய் பாவமானார், எனக்காய் சாபமானார், எனக்காக இன்றும் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கிறார், அவர் மீண்டும் வரப்போகிறார் என்ற தேவ ராஜ்யத்திற்குரிய செய்தியை நாம் நற்செய்தியாக கொண்டு செல்ல வேண்டும். லூக்கா எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நற்செய்தியாக சொல்லப்பட்ட கிறிஸ்து சொல்லுகிறார், தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய நற்செய்தியை கூறி பிரசங்கித்து வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவரே ராஜ்யத்திற்கு ராஜ்ய ராஜ்யத்திற்கு உரியவைகளை நற்செய்தியாக கூறி வந்தாராம். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வருகையை, அவர் பட்ட பாடுகளை நாம் நற்செய்தியாக கூற வேண்டும். இங்கு குழந்தையாக அல்ல, மீண்டும் அவர் ராஜாதி ராஜாவாக நியாயாதிபதியாக வர இருக்கிறார். அவனவனுக்குரிய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அவர் கொண்டு வருகிறார். ஆகவே நமக்காக அவர் பாடுபட்டதை அதை நாம் சிந்தையா சிந்தையிலே தரித்து கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அதை தந்தருளுவார் என்று ரெண்டு தீமோத்தேயுவிலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே கிறிஸ்துவின் பிறப்பு எனக்கானது மட்டுமல்ல, என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, அது அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அந்த நீதியின் கிரீடத்தை தந்தருளுவார் என்ற நற்செய்தியை நாம் நல்ல செய்தியாக சுவிசேஷமாக ஜனங்களிடத்திலே கொண்டு செல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்திலே வருவார், அவர் தாமதம் பண்ணார் என்று எபிரேயரிலே நாம் வாசிக்கிறோம். அவர் ஆகவே தேவனுடைய ராஜ்யத்தின் வருகைக்காக நாம் ஆயத்தப்படுத்துவோம். ஒவ்வொரு நாட்களும் கழிய கழிய வருடங்கள் போக போக நாம் தேவனுடைய ராஜ்யத்தை கிட்டி சேர்கிறோம் என்ற நினைவோடு கூட இந்த நற்செய்தியை தேவ ஜனங்கள் ஜனங்கள் முன்பதாக நாம் கொண்டு செல்லுவோம். வருகிறவர் சீக்கிரமாய் வரப்போகிறார் என்ற நற்செய்தியை நாம் ஒவ்வொரு நாளும் அறிவிப்போம். நாம் ஆயத்தமாவோம், மற்றவர்களை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய வருகையை நாங்கள் ஆண்டவரே நற்செய்தியாய் அறிவிக்க இன்னும் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமடைய கர்த்தர் எங்களுக்கு வேண்டிய கிருபைகளை தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.